வணக்கம் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தைக்கும் மகனுக்கும் சண்டை நடந்திருக்குது. ஒரு உட்கட்சி மோதல் பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். சரி, இந்த தந்தை மகன் சண்டை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் எல்லாமே ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதே போல மருத்துவர் ஐயா ramadas அவர்களுக்கு வயசு அதிகமாயிடுச்சு. இப்பொழுது தன்னுடைய கட்சியில தன்னுடைய மகன் வழி குடும்பம் மட்டுமே மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்காங்க. தன்னுடைய மகள் வழி பேரனும் இந்த கட்சியில ஐக்கியமாகி அந்த குடும்பமும் வளரணும்னு நினைக்கிறாரு. அதுதான் இந்த கட்சியினுடைய உட்கட்சி மோதலுக்கு காரணமாக இருக்கிறது. இதை தான் நான் சொல்லியிருந்தேன், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லியிருந்தேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்ப அந்த மகள் வழி பேரன் சின்ன வயசு இருந்தாலும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னதாகவே அரசியல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் அப்படிங்கிற கடல்ல இறக்கியிருந்தா இந்த மோதல் இப்பொழுது ஏற்பட்டிருக்காது. அதை விடுத்து தன்னுடைய வயதான காலத்துல மகன் வழி பேரனை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக மாத்தினது தான் இந்த பிளவுக்கு காரணம். அப்படி மகள் வழி பேரனை கட்சியில கொண்டு வந்து சேர்த்தா கட்சி இரண்டாக உடையும், போட்டி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு anbumani ramadas அவர்கள் நினைக்கிறார். அதனாலதான் அந்த மேடையிலேயே சொல்லியிருந்தாரு, நேத்து வந்தவனெல்லாம் கட்சி தலைவராக கொண்டு வந்தா கட்சியில 10 வருஷம் 15 வருஷம் உழைச்சவன்லாம் இன்னைக்கு கீழே மேடைக்கு கீழே அமர்ந்துட்டு இருக்கான். அதனால எந்த முன் அனுபவமும் இல்லாத அவரை தலைவராக்குவது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அந்த மேடையிலேயே தன்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்திருந்தாரு. அந்த ஃபோன் நம்பர் எதுக்கு கொடுத்திருந்தாருன்னா, நீங்கள் இனி யாரும் தந்தையை தொடர்பு கொள்ள தேவையில்லை, என்னை தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஃபோன் நம்பரை கொடுத்திருந்தாரு. அடுத்ததாக, நீ வளர்த்தது அப்படி நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். அதே போலவே மருத்துவர் ஐயா எப்படி அவருடைய மகனை வளர்த்திருக்காரோ அதே போலத்தான் மகன் நடந்து கொள்வார். அதிலும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. ஒரு நல்ல தந்தையாக ஒரு குழந்தையை பெற்றெடுத்து நன்றாக நல்ல பள்ளியில படிக்க வச்சு, காலேஜில் படிக்க வச்சு, நல்ல மருத்துவராக்கி நல்ல அரசியல்வாதியாகவும் ஆக்கியிருக்கிறார் anbumani ramadas அவர்கள். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. அதை போலவே இப்பொழுது கடந்த காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி தன்னுடைய அரசியல் நிலையை ஒவ்வொரு சமயத்தில் மாற்றிக்கொண்டிருக்கிறதோ அதே போலத்தான் anbumani ramadas அவர்களும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது அப்படிங்கிற சம்பவங்களை எல்லாமே மிக சரியாக செதுக்கி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் உண்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ramadas அவர்கள் கடந்த காலத்துல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பார். அந்த தேர்தல் முடிந்தவுடனே அந்த கட்சியிலிருந்து விலகிடுவார். அதற்காக மிகப்பெரிய தொகை வாங்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. ஏராளமான எம்எல்ஏ எம்பி சீட்டுகளும் வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையாக இருந்திருக்கிறது. அப்படி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தனால அந்த கட்சியை சேர்ந்த அதே வகுப்பை சார்ந்த தொண்டர்கள் எல்லாமே ஒரு கட்டத்தில் விரக்தி அடைஞ்சு அந்த கட்சியிலிருந்து வெளியேறிட்டாங்க.
pattali makal katchy தொடங்கின காலத்திலிருந்து இன்னை வரலும் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்காமல் தேர்தலை சந்தித்திருந்தால், நேர்மையாக இருந்திருந்தால் இன்னைக்கு கண்டிப்பாக ramadas அவர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவாது குறைந்தபட்சம் இருந்திருப்பார் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இருக்க முடியாது. அப்படி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியுடன் கூட்டணி அமைத்து பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தன்னுடைய கட்சியை மாற்றி மாற்றி கூட்டணி அமைத்ததன் காரணமாக இப்பொழுது அந்த கட்சி ஒரு அதாள பாதாளத்திலிருந்து இப்பதான் கொஞ்சம் மேலே வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக சாகும் வரை நானே அந்த கட்சியினுடைய தலைவன் அப்படி இருப்பேன், தலைவனாக இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது மிக மிக ஒரு தவறான செயல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாக கடந்த காலத்தில் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் 93 வருஷங்களும் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார். ஆனால் அவர் தலைவராக இருக்கும் வரை ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக ஆக்கவில்லை. அது அவர் செய்த மிகப்பெரிய தவறு எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த விஷயத்துல தற்பொழுதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக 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 பொறுமைசாலியாக தான் இருந்தார். தந்தை இறக்கும் வரை முதலமைச்சராக வரவில்லை, ஆசைப்படவும் இல்லை. ஆசைப்பட்டிருந்தாலும் கண்டிப்பா அவர் ஏதாவது ஒரு வழியில இதை போலவே anbumani ramadas சண்டை போலவே சண்டை போட்டு கண்டிப்பாக முதலமைச்சராக ஆகியிருப்பார். ஆனால் பொறுமையாக இருந்து இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். இது அவருடைய பொறுமை காட்டுகிறது. இருந்தாலும் அது மிகப்பெரிய டிராபேக் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, தந்தை இருக்கும் பொழுதே மகன் முதலமைச்சராக ஆகியிருந்தால் இப்பொழுது முதலமைச்சராக இருக்க மு க ஸ்டாலின் தன்னுடைய ஆட்சியில என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்கிறாரோ அதை அவருடைய தந்தை சுட்டி காட்டியிருப்பார். மிகுந்த அரசியல் அனுபவம் வாய்ந்த கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மகன் முதலமைச்சராக இருந்து என்னென்ன தவறு செய்கிறாரு அதை திருத்திக் கொள்ளுன்னு சொல்லியிருப்பாரு. அப்படி தான் உயிருடன் இருக்கும் பொழுதே மகனை முதலமைச்சர் ஆக்காதனால தான் இன்னைக்கு ஒரு தவறான சரியான வழிகாட்டுதல் இல்லாம தவறான ஆட்சியை மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் செஞ்சிட்டு இருக்காரு. அதை போலவே pattali makal katchy தன்னுடைய தந்தை இருக்கும் பொழுதே கட்சியினுடைய தலைவராக்கி கட்சி ஏதாவது தவறான முடிவெடுத்தா அல்லது anbumani ramadas அவர்கள் ஏதாவது தவறான முடிவெடுத்தா அதை சுட்டிக்காட்டும் இடத்துல ramadas அவர்கள் இருந்தால் மிக சரியாக இருக்கும். அதை விடுத்து சாகும் வரை நானே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்றது அந்த கட்சிக்கும் அவருக்கும் அழகில்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை தொண்டன் 100% anbumani ramadas அவர்களை தொண்டனாக ஏற்றுக்கொண்டு விட்டான். அதற்கு உதாரணம் தான் pattali makal katchy தந்தை தனியாக மகன் தனியாக கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. அதுல ramadas அவர்களுடைய அணியில ஒரு 5% மட்டுமே மாவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டாங்க. anbumani ramadas தலைமையிலான கட்சி நிர்வாகிகள் 95% anbumani ராமதாசனுடைய தலைமையின் கீழ் நடந்த கூட்டத்தெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அன்புமணி ராமதாசனுடைய மனைவி மற்றும் அவர்களுடைய பெண் குழந்தைகள் எல்லாமே அரசியலுக்கு வந்துட்டாங்க, முழு நேர அரசியல் வந்துட்டாங்க. அப்படி தன்னுடைய மகன் வழி பேரன் அரசியலுக்கு வரல அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக முகிந்தன் அவர்களை நியமித்தார். அதை anbumani ramadas அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதனால்தான் இந்த பிளவு பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. அடுத்ததாக anbumani ramadas அவர்கள் கடந்த காலத்துல சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தகுதி இல்லாத மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் அனுமதி வழங்கி ஊழல் செஞ்சாருங்கிற வழக்கு 15 ஆண்டுகளுக்கு மேலாக நீதிமன்றத்தில் இருக்கும். அந்த வழக்கை வச்சுதான் பாரதிய ஜனதா கட்சி மிரட்டி anbumani ramadas அவர்களை தங்களுடைய கூட்டணிக்கு இழுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ramadas அவர்களுடைய இறுதி காலம் அப்படின்னு சொல்லணும். இறுதி காலம் என்றால் மரணமடையும் காலம் கிடையாது, தவறாக யாரும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். தன்னுடைய வயோதி காலத்துல இப்படிப்பட்ட தவறான முடிவை எடுப்பது தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற anbumani ramadas அவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தொண்டன் மிக தெளிவாக இருக்கிறான். anbumani ramadas தான் தலைவர் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறார். கடந்த காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவ் அவர்கள் இதை போலத்தான் ஒரு தவறு செஞ்சாரு. நானே சாகும் வரை அந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை எதிர்த்து மகன் அபிஷேக் யாதவ் அவர்கள் அவருடைய மகன் முலாயம் சிங் யாதவனுடைய மகன் அபிஷேக் யாதவ் வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக கட்சியை பிரித்து அவரே ஒட்டுமொத்த தலைவராக இந்த அளவில் இருக்கின்றார். அதை போன்ற ஒரு நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்படாது என்று நாம் நினைப்போம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.